ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் வந்து அசனம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன்னா நிறைய பேர் பார்த்துருந்துருப்பீங்க, அப்படி தானே? ஆனால் வந்து என்ன அசனத்தில் வந்து என்ன சாப்பாடுன்னு சொல்லலைல்லண்ணா. இப்போ தான் வந்து சாப்பாடு வீட்டுக்கு கொடுத்தாங்களா, சூடு பண்ணும்போது தான் எனக்கே ஞாபகம் வருது, ஆக நம்ம சாப்பாட்டில் என்ன டிஷ்ஷுன்னே நம்ம சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரி உங்கள்கிட்ட காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதாவது இன்றைக்கி என்ன அசன சாப்பாடுன்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சோறு, அதாவது எங்கள் ஊரில் வந்து கருத்தரிசி சாப்பாடு தான் வந்து ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும். அசனம் அப்படின்னாலே கருத்தரிசி சாப்பாடு தான் பொங்குவாங்களா, அந்த கருத்தரிசி சாப்பாடு. அதுக்கப்புறமா மட்டன் கூட்டு, அதாவது தண்ணி குழம்பு மாதிரி வச்சுட்டு கூட்டு வச்சுருவாங்க பார்த்துக்கோங்க. அப்போ மட்டன் கூட்டு வச்சுருக்காங்களா. அதுக்கப்புறம் பாருங்கள் குழம்பு, எவ்வளோ குழம்புன்னு பார்த்தீங்களா? தண்ணி குழம்பு செம்மையாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நான் ஒரு பானை நிறைய தந்துட்டாங்க, அதனால் அப்படியே சூடு பண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இது எங்கள் ஊர் சைடு எல்லாருமே ரெண்டு நாளைக்கு நல்லா வச்சு சாப்பிடுவாங்க பார்த்துக்கோங்க. அதனால் எல்லாருமே நிறைய வந்து வாங்கிட்டு போவாங்க. ஃபஸ்ட்டு வந்து வெளியூர் மக்களுக்கு கொடுத்த அப்புறம்தான் எங்கள் உள்ளூர் மக்களுக்கு வந்து மீதி இருந்தால் மட்டும்தான் தருவாங்களா. அதனால் இப்போ தான் நைட்டு வந்து தான் எல்லாருக்குமே கொடுத்து விட்டாங்களா, வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் யாரெல்லாம் இன்றைக்கி அசன சாப்பாடு எங்கள் ஊரில் வாங்கிட்டு போயிருந்தீங்களோ கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? பாய்.